CHELLIMA CHANNEL சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஷீரடியில் சாமி தரிசனம்லாம் பார்த்து முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா தான் நம்ம வெளியில் வந்து ஷீரடி வீதியில் எப்படிலாம் இருந்தது. வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் நாங்கள் வந்து மூணு மணிக்கெல்லாம் போய் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு ஆறு மணிக்கெல்லாம் வெளியில் வந்துட்டோம். அதுக்கப்புறம் டிஃபன் எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து வெளியில் வந்து சுற்றி பார்க்கலான்னு வந்திருக்கோம்.
இது வெளியெல்லாம் எடுக்கலாம்ல, போட்டோ வெளியெல்லாம் எடுக்கலாம்ல.
இது வியாழக்கிழமை அன்னைக்கு ஷீரடியோடைய வீதியில் எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். இது காலையில் நேரம் ஒரு ஆறு மணி இருக்கும். ஆனால் வந்து அதுக்கப்புறம் நாங்கள் மூணு மணிக்கு போயிட்டு அவ்வளோ நேரம் கழிச்சுட்டு ஆறு மணிக்கெல்லாம் வெளியே வந்துட்டோம். ஆனால் ஆறு மணிக்கு மேலே போனவங்களாம் ஒரு அஞ்சு மணி நேரம் அந்த பாக்ஸில் போட்டுட்டு ரொம்ப லேட்டாக தான் வெளியில் வந்தாங்க எங்களோட வந்தவங்கலாம்.
நாங்க
சரி, அதுக்குள்ளே நம்ம வந்து வெளியில் வந்து இந்த மாதிரி எதாவது பர்ச்சேஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்திருக்கோம். இங்கே சாய்பாபாவுடைய ஸ்டாச்சுவெல்லாம் நிறைய இருந்தது, விதவிதமாக இருந்தது.
இதுதான் மார்பிள், நம்ம வாங்க கண்ணாடி கல் மாதிரி.
எங்களுக்கு வேண்டியதெல்லாம் வாங்கிக்கிட்டோம்.
இது எவ்வளோ கேளுங்க.
இதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து பார்க்க வேண்டிய ஒரு இடம். ஷீரடி பாபாவுடைய அனுகிரகம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வந்து பார்ப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விதவிதமாக நிறைய ஃபோட்டோஸ்லாம் இருந்தது. நமக்கு பிடிச்ச மாதிரியெல்லாம் இருந்தது. த்ரீ டைமென்ஷனில் பாபா நம்மளையே பார்க்குற மாதிரிலாம் நிறைய ஃபோட்டோஸ் இருந்தது. நிறைய வேண்டியதெல்லாம் எல்லாருமே வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த தெருவில் எல்லாமே சுற்றி பார்க்க போனோம். இங்கே பாருங்கள், இந்த பாபா வந்து த்ரீ டைமென்ஷனில் இருக்குது. நம்ம எந்த டைரெக்ஷனில் திரும்பினாலும் அவரை நம்மளை நோட்டீஸ் பண்ணுற மாதிரியே இருக்கும். இந்த ஃபோட்டோவில் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் உண்மையிலேயே இந்த யூனிவர்ஸில் பாபா வந்து நம்மள எல்லா டைரெக்ஷன்லேயும் நம்ம பார்த்துக்கிட்டே நோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. நம்ம என்ன கேட்குறோமோ அதை செய்ய அவர் ரெடியாக இருக்கிறாரு. ஆனால் நம்மளுடைய எண்ணங்கள் தூய்மையானதாக இருக்கணும், அன்புள்ளதாக இருக்கணும் அப்படின்றது தான் பாபாவுடைய ஒரு விண்ணப்பமாக இருக்கும். அதனால் வந்து அவருடைய உண்மையான பக்தியோடு நம்ம அவர்கிட்ட கேட்கும்போது கண்டிப்பாக நமக்கு வந்து அவர் எல்லாமே நமக்கு செஞ்சு கொடுப்பாரு. அதெல்லாம் நம்ம நிதர்சனமாக பார்க்கலாம். நிறைய தடவை பாபா வந்து கனவுலவே வந்திருக்கிறாரு. இந்த தடவையும் நான் ஷீரடி வரத்துக்கு முக்கியமாக ஒரு வரணுன்ற எண்ணம் கிடையாது. ஆனால் ஒரு குரூப் வந்து போயிட்டு இருந்தாங்க. அவங்க என்னை தேடி தேடி பல முறை கேட்டு வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க.
இப்படி போகணும், இந்த க்யூவில் போகணும்.
அப்புறம் தான் எனக்கு ஒரு ஸ்ட்ரைக் ஆச்சு. பாபா வந்து அழைப்பு இல்லாமல் நம்ம போக முடியாது, ஏதோ பாபா கூப்பிட்றாரு அப்படின்னு நினச்சிட்டு நான் சரின்னு சொல்லிட்டு தான் இந்த வாட்டி ஷீரடிக்கு நான் வந்திருக்கேன்.
காரு ஏன்
இந்த வந்து புதன்கிழமையை நாங்கள் சாமியை பார்த்துட்டோம். இந்த மறுநாள் வியாழக்கிழமை தான் இந்த பாபாவை வந்து நாங்கள் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்து நாங்கள் போயிட்டுருக்கோம்.
இந்த இருக்க கோபுரம்.
இது வந்து துவாரகாமாயி. மேலே பாருங்கள் பாபாவுடைய கோபுரம் தெரியுது. ஆனால் அங்கே நம்ம வந்து உள்ளே போய் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கக்கூடாது, மொபைல் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்றதுனால நம்ம அதெல்லாம் கொண்டு போகலை. இங்கே வந்து பஜன் பண்ணிக்கிட்டு ஒரு குரூப்பை போயிட்டுருக்காங்க. அவங்க ஒவ்வொரு வீடாக ஒரு கடையாக போய் அந்த ஏதோ நேர்த்தி போல் இருக்குது, அதுக்காக அவங்க வந்து போயிட்டுருக்காங்க. இந்த மாதிரி நம்ம இந்த வீதியில் இந்த மாதிரி நிறைய கூட்டம், இயர்லி மார்னிங்கே இவ்வளோ கூட்டம். அதுக்கப்புறம்லாம் பாருங்கள் நிறைய கூட்டம் இருக்கும். பாபாவுடைய இந்த கயிறெல்லாம் நாங்கள் வாங்கிக்கிட்டோம். அப்புறம் என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் போய் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ஃப்ரீயாக, ஏன்னா இன்னொரு குரூப்பு போய் வெளியே வர லேட் ஆகும், அதுக்குள்ளே நம்ம இந்த மாதிரிலாம் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீதி இந்த இந்த பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக வெளியே வந்திருக்கோம். இந்த டிஸ்பிளே இருக்குது பாருங்கள். இன்றைக்கி இந்த ட்ரெஸ்ஸில் தான் பாபாவுடைய அலங்காரம். இதில் தான் நாங்கள் வியாழக்கிழமை காலையில் இந்த அலங்காரத்தை தான் பாபாவை நாங்கள் தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்திருக்கோம். இதை வந்து டிஸ்பிளேல அங்கே நடக்கிறத காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம அப்பப்போ பாபாவை தரிசனம் பண்ணலாம். இங்கே I love Sai ரா பாபா அப்படின்னு போட்டிருக்கு. இங்கே எல்லாருமே ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க, நாங்களும் எடுத்துக்கிட்டோம். இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு நிறைய கிடைக்கும். இங்கே ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை இருக்கும், ரொம்ப இனிமையாகவும் இருக்கும். இந்த ஷீரடி வந்தது எனக்கு வந்து திடீர்னு நான் வந்தது தான் இது. இங்கே பாருங்கள், நிறைய பேர் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறாங்க. இந்த பாபாவுடைய ஸ்டாச்சூஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். இது மாதிரி அந்த வீதியில் இருக்கிறத நாங்கள் கொஞ்சம் அப்படியே கவர் பண்ணிவிட்டு நாங்கள் வந்தோம். இந்த இடத்துல நான் கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. பாபாவோடைய அவருடைய ஸ்டாச்சுக்கு கீழே நின்றுட்டு அதெல்லாம் ரொம்ப அழகான ஒரு ஷீரடி வந்து நிறைய பேர் வந்து போயிருப்போம். ஆனால் சில பேர் வந்து போயிருக்க மாட்டீங்க. ஆனால் இந்த இது வந்து இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் இதை பார்த்தீங்கனாலும் கூட உங்களுக்கு அந்த ஒரு எனர்ஜி கிடைக்கும். பாபாவுடைய அழைப்பு இல்லாமல் நம்ம அங்கே போக முடியாது. அதனால் போகலேன்னு வருத்தமே படக்கூடாது. அவருடைய வரணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக அவர் வந்து ஏதாச்சும் ஒரு நாள் நம்மளை அழைப்பார். இந்த நேர்த்திக்கடன் சொன்ன பார்த்தீங்களா, அவங்க வந்து வீதியெல்லாம் வந்திருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து கண்டோபா சாயிராம் வந்து சாய்பாபா வந்து ஷீரடிக்கு வரும்போது ஆவோ சாயி அப்படின்னு முதல் முதலாக சாயின்னு அப்படி அழைச்சதே வந்து இந்த கண்டோபா தான். அவருடைய மந்திருக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபோட்டோஸ்லாம் நிறைய இருக்குது. அந்த கோவிலில் அவருடைய ஸ்டாச்சு இருக்குது. ஆவோ சாயின்னு முதல்ல அவரை இன்வைட் பண்ண அந்த கண்டோபாவுடைய கோவில் இது.
கண்டோபா டெம்பிள்.
இது உள்ளே போனீங்கன்னா பாபாவோட நெருக்கமாக அவரோட பயணம் செஞ்சவங்க, அவர் காலத்தில் வாழ்ந்தவங்கள்ல இந்த ஃபோட்டோஸ் இந்த கோவிலில் நிறைய இருக்கும். இதான் கண்டோபா. இந்த கோவிலில் நமக்கு நிறைய ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிது. இங்கே வந்து பாபா கூட இருந்தவங்களோட ஃபோட்டோஸ்லாம் பாருங்கள். அவரோட நெருக்கமாக இருந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அதெல்லாம் இருக்குது.
இவர் தான் மகள் சபதின்னு நினைக்கிறேன். இவர் மகள் சபதி, இவர் கூடவே இருந்தவர்.
இங்கே இவர் வந்து மகள் சபதின்னு சொல்லுவாங்க. அவரோட ரொம்ப நெருக்கமாக இருந்தவ இருந்தவங்கள ஒருத்தர் இவர். அப்புறம் இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பாருங்கள். ஆவோ சாயி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதுனால அதெல்லாம் அங்கே போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாபாவோட நெருக்கமாக அவரோட காலத்தில் அவரோட பயணம் செய்தவங்க, அவரோட நெருங்கி நெருங்கிய தொடர்பில் இருந்தவங்க ஃபோட்டோஸ்லாம் இங்கே நிறைய வச்சுருந்தாங்க. இதெல்லாம் நம்ம வந்து பாபாவுடைய சற்சரிதம் அப்படின்ட்டு அவருடைய வரலாறை பற்றி படிக்கும்போது இவங்களுடைய பேரெல்லாம் நமக்கு அதில் இன்ஃபர்மேஷனில் நம்மளுக்கு கிடைக்கும். அவர் எப்படிலாம் அவர் அவங்களோட இருந்தாங்க, பேசுனாங்க, என்ன பண்ணார், அதெல்லாம் அதில் அவங்களுடைய இதெல்லாம் வரும். இந்த ஃபோட்டோஸ்லாம் அவங்களோட இருந்தது தான். இதெல்லாம் பார்க்கவே நம்ம பாபா காலத்தில் நம்மளும் இருந்த மாதிரி இந்த இந்த இடத்துக்குள்ளே கண்டோபா மந்திருக்குள்ளே வந்ததுக்கப்புறமா நம்மளும் அவரோட காலத்தில் இருந்தோமா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அவரோட இந்த மாதிரிலாம் எவ்வளோ ஜாலியாக அந்த மாதிரி மேலெல்லாம் ஃபோட்டோஸில் பாருங்கள், அவர் போகிறதும் வர்றதும், அவங்க செல் ஒன்றா சாப்பிட்றது, இதெல்லாம் பார்க்கும்போது அந்த நேரத்தில் நம்மளும் அங்கே இருந்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு ஃபீல் ஆச்சு.
ஏன்னா எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் எந்த ஒரு கோவிலுக்கும் நம்ம போக முடியாது. அந்த கோவிலுடைய இந்த பாபாவோடைய அழைப்பு இருந்தால் மட்டும்தான் அவங்கெல்லாம் வர முடியும். ஆனால் போக முடியலேன்னு வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக போகணும்னு அவரோட அழைப்பு இருந்தால் கண்டிப்பாக போய் தான் ஆவீங்க. இங்கே பாருங்கள், எல்லாரும் உக்காந்துக்கிட்டு எவ்வளோ ஜாலியாக இருக்குது. இந்த இந்த சூழ்நிலைலாம் பார்க்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்.
இங்கேயே இருக்கும்பா சாய் சரிதம் விற்குமே.
இதில் அந்த வந்து கண்டோபா கோவில் அப்படிலாம் இருந்தது. அப்புறம் நாங்கள் வெளியே வந்துட்டோம். வெளியே வந்தோன்னே அந்த இடத்துலலாம் அந்த சாவடி வியாழக்கிழமெல்லாம் நடக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் போகிற மாதிரி ஒரு ஸ்டாச்சூஸ்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம வந்து எல்லாமே பார்த்துட்டோம் ஆல்மோஸ்ட்டு. திருப்பி வந்து ஆல்மோஸ்ட்னா நிறைய இடங்கள் இருக்குது. ஆனால் நாங்கள் கொஞ்சம் மட்டும்தான் பார்த்துட்டு நாங்கள் தனியாக போனதெல்லாம் வந்தோம். இங்கே பாருங்கள், பாபா வந்து நம்மளை வந்து எந்த டைரெக்ஷனில் பார்த்தாலும் அவர் பாருங்கள் அப்படியே திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு த்ரீ டைமென்ஷன். ஆனால் உண்மையிலேயே அவர் நம்மளை எல்லா டைமென்ஷன்லேயும் இருந்து நம்மளை நோட்டீஸ் பண்ணிகிட்ருக்கிறாரு. நம்ம என்ன செய்கிறோம், நம்மளுடைய அன்பு, நம்மளோட நம்பிக்கை அவர் கண்டிப்பாக கை கொடுப்பார். எல்லாருக்கும் எல்லா நன்மைகளும் கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா இங்கே நிறைய பேர் வந்து இந்த சாரீஸ்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு பார்க்க வந்தாங்க. அவங்க பர்ச்சேஸ்லாம் பண்ணாங்க. அதோட முடிச்சுட்டு நாங்கள் ரூமுக்கு வந்துட்டோம். நன்றி, வாழ்க வளமுடன்.